ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நம்ம வீட்டிலே பிரெட் ஆம்லேட் செய்ய போகிறோம். அது தேவையான சிக்கன் தான் நான் வெட்டிட்டு இருக்கேன். பாருங்க பாருங்க, செம்மையாக வெட்டிட்டு இருக்கோம்.
இது போகணும்டா, இதான் இதை காமிக்கிறேன்.
மது தான் வெட்டுது சிக்கன். மது தான் பிரெட் ஆம்லேட் செய்ய போதும். பார்ப்போம் எப்படி செய்யுதுன்னு.
நம்ம சிக்கன் வெட்டி முடிச்சாச்சு. பிரெட் ஆம்லேட் தேவையான சாமான்லாம் அம்மா சொல்லுவாங்க இப்போ இன்னொன்னா.
ஃபஸ்ட்டு முட்டை முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு அதுக்கு பிறகு வெட்டி வச்சுக்கணும் சிக்கனை. அதுக்கு பிறகு ப்ரெட்டு முத்துப்பிள்ளையில் தான் வாங்கணும். காரைக்காலில் முத்துப்பிள்ளை இருக்குல்ல, அங்கே தான் வாங்கணும். அப்புறம் மைனஸ் வந்து முட்டை, பெப்பர், பூண்டு, எண்ணெய், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சீனி போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சா மைனஸ் வந்துடும். இது புதினா சட்னி எப்படி அரைக்கிறதுனா, புதினா, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு உப்பு, பச்சை மிளகா வச்சு அரைச்சா புதினா சட்னி வந்துடும். அப்புறம் வந்து உப்பு, அப்புறம் வந்து டொமேட்டோ சாஸ், இதுக்கு தேவையான பொருள், அப்புறம் எண்ணெய். அவ்வளோதான். பிரெட் ஆம்லேட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
வாங்க, ஃபஸ்ட்டு அம்மா செய்ய போகிறாங்க, அடுத்தது நம்ம செய்வோம். எண்ணெயை ஊற்றியாச்சு.
அடுப்பை வந்து ஸ்லோ. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு ஒரு கரண்டி எடுத்து நல்லா பெரட்டணும். ஊற்றுனதோட இப்படி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு ப்ரெட்டு எடுத்து வைக்கணும். வைக்கணும் ப்ரெட்டு. ப்ரெட்டு எடுத்து வச்சுட்டு புதினா சட்னியை கொஞ்சம் தேய்ச்சி விடணும். ரெண்டு ரெண்டு ப்ரெட்லேயும் கொஞ்சம் தேய்ச்சி விடணும். அப்புறம் மைனஸ், அப்புறமா சிக்கன் வைக்கணும். சிக்கன் வச்சு டொமேட்டோ சாஸ் கொஞ்சம். இந்த பக்கம் ஊற்றணும். இங்கே மூடிட்டு இதையும் மூடிட்டு அவ்வளோதான். இதுதான் பிரெட் ஆம்லேட்டு. ரெண்டு தட்டில் எடுத்துக்கலாம். இப்படி எடுத்து பீஸு போட்டுக்கணும். கடையிலெல்லாம் இப்படி தான் தருவாங்க. பீஸ் பீஸ் போட்டு அதுக்கு மேலே மைனஸ், கொஞ்சம் சாஸு கொஞ்சம் ஊற்றிக்கணும்.
அவ்வளோதான். இதுதான் பிரெட் ஆம்லேட்.
அடுத்து நான் சுட போகிறாங்க
சவர்மா சவர்மா செய்ய போகிறோம்.
சபர்மா.
சவர்மா செய்கிறதுக்கு ரொட்டியன் கொஞ்சம் போட்டு அதில் கொஞ்சம் மைனஸ் போட்டு கொஞ்சோண்டு புதினா சட்னியையும் ஊற்றிப்போம். நம்ம வீட்டிலே செஞ்சு திங்கிறதான். அதில் கொஞ்சம் டொமேட்டோ சாஸும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ரொட்டியை நல்லா சூடாக்கிக்கணும். இதை போட்டு நல்லா கிண்டிட்டு இப்படி சூடாகணும். கடையில் வாங்கிட்டு வந்தேன் நான். நானா என்னன்னு தெரில, இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில.
நான் தான்.
ஆ கடையில் பாக்கெட்டு விற்கிறாங்க, அது வாங்கிட்டு வந்தோம். சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு மைனஸ் தடவிப்போம். அதான் சுத்த வரும் ரோல். இது ஒரு பிளேட்டுக்குள்ள நம்ம எடுத்துப்போம். எடுத்து இப்போ என்ன பண்ணணும், இதை கிண்டி வச்சுருக்கோம்ல, இதை எடுத்து இதில் வைக்கணும். கடையில் எப்படி செய்வாங்கன்னு தெரில, இப்படி தான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே நாங்கள் செஞ்சு சாப்பிட்டது தான். புதுசாக ஒன்றும் ட்ரை பண்ணலை, இதுவுமே ஏற்கனவே நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இதான் சவர்மா. வீட்டிலே செய்கிற சவர்மா இப்படி தான் இருக்கும். இப்போ சவர்மா செஞ்சாச்சு, பிரெட் ஆம்லேட்டும் செஞ்சாச்சு. இப்போ எல்லோரையும் டேஸ்ட்டு பண்ணி பார்க்க சொல்லுவோம் எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்க, இப்போ அம்மா இங்கே டெக்கரேஷன் பண்ணியாச்சு.
எல்லாருக்கும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாரையும் சாப்பிட்டு பார்க்க சொல்லுவோம். வா ஹரி வா. மதுக்கும் நான் எடுத்துட்டு வரேன்.
பாருங்க, எல்லாருக்கும் வச்சாச்சு. அப்பா சாப்பிடவா?
சவர்மா செஞ்சுருக்கான். நீனு போகும்போது நான் வீடியோ எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பிரெட் ஆம்லேட் செஞ்சு கொடுத்தாச்சு. எல்லாம் சாப்பிட போகிறாங்க. பார்ப்போம் எல்லாம் எப்படி சாப்பிட்டுட்டு என்ன இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அது சாப்பிடு.
இந்த சாப்பிட்றேன்.
ம் சூப்பர்.
சூப்பரா
சூப்பரா இருக்கு. கடையில வாங்குற மாதிரியே இருக்கு. அருமையா இருக்கு.
ம்
நல்லா இருக்கு. நானே கேட்டுட்டே இருந்தேன், இந்த தாத்தாவும் கேட்டுட்டே இருந்துச்சு. நாங்க முன்னாடியே சாப்பிட்டுருவோம், ரொம்ப டேஸ்டா இருக்கும் வீட்லயே செஞ்சது. தாத்தா எப்படி இருக்கு?
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ரொம்ப டேஸ்டா இருக்கான். ம்
ரொம்ப டேஸ்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
கொஞ்சம் பாரு. ம். நல்லா இருக்குன்னு சொல்லு.
அது எப்படி இருக்கு? ம் நல்லா இருக்கு. ஆஹ் எல்லாருமே நல்லா இருக்கு. வீட்டுல தானே செஞ்சோம், அதனால நல்லா தான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்ப சவர்மா எல்லாரும் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்ப எல்லாரும் சவர்மா சாப்பிட்டு பார்க்க போறோம்.
சொல்லு.
ஃபர்ஸ்ட் அப்பா சாப்பிட்டு பார்க்க.
சவர்மா தான் எல்லாருக்கும் பிடிக்கும். இதுதான் நைட்டோட நைட்டு நைட் சாப்பாடே இதான் எல்லாருக்குமே.
சூப்பரா இருக்கு.
யாரெல்லாம் இது மாதிரி நைட்டு சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா நாங்க இதுதான் நிறைய நாள் சாப்பிடுவோம் நைட்டு சாப்பாடு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஒரு சவர்மாவை நாலு பேர் சாப்பிடுறாங்க.
நல்லா
கடையில வாங்குற மாதிரி இருக்கா எப்படி? அதை விட நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம்
கடையில இன்னும் நிறைய உள்ள வைப்பாங்க.
ம் ம் சரி,
சிம்பிளா இருக்கா, நல்லா இருக்கு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, பாய்.
எல்லாரும் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.